வணக்கம். இன்றைய பக்தி செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அடுத்த பூண்டி கிராமத்தில் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இக்கோயிலுக்கு பல நாட்களாக அக்னி வசந்த விழா நடைபெற்று வருகிறது. இன்று காலையில் துரியோதனன் படுகளமும் மாலையில் தீமிதி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. பூண்டி கிராமத்தில் உள்ள ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், நாட்டாண்மைதாரர்கள், கோயில் நிர்வாகிகள், விழா குழுவினர் மற்றும் பல்வேறு அமைப்புகளைச் சார்ந்தவர்கள், பல்வேறு அரசியல் கட்சியைச் சார்ந்தவர்கள், பல்வேறு தொண்டு நிறுவனங்களைச் சார்ந்தவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள், பக்தர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு வழிபாடு செய்து வணங்கி வருகிறார்கள். இன்று தீமிதி திருவிழாவை முன்னிட்டு பல நாட்களாக மஞ்சள் ஆடை அணிந்து விரதம் இருந்து இன்று மாலை 6 மணிக்கு மேல் அங்கு சரியாக 6:30 மணியளவில் தீமிதி திருவிழாவில் கலந்து கொண்டு தங்களுடைய நேர்த்திக்கடனை செலுத்துவதற்காக மஞ்சள் ஆடை அணிந்து ஊர்வலமாக வந்து தீயில் இறங்கி ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு நேர்த்திக்கடனை செலுத்தினார்கள். இதில் பல்வேறு பகுதிகளிலிருந்து பக்தர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். குறிப்பாக பூண்டி கிராமத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும் ஸ்ரீ அக்னி வசந்த விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு முழு ஒத்துழைப்போடு இருந்தமைக்கு கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் விழா குழுவினர் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளப்பட்டது. அதைத் தொடர்ந்து தீமிதி திருவிழா நடந்து முடிந்து பக்தி பாடலுடன் இன்னிசை கச்சேரி வெகு விமர்சையாக நடைபெற்றது. பக்தி செய்திக்காக பூண்டி கிராமத்தில் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தின் அக்னி வசந்த விழா இன்று தீமிதி திருவிழாவிலிருந்து பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன்.
ஆலகாலனே ஆனங்காட்டினில் ஆடிடும் நாயகன்.